எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
நுரையீரல் இருதய சம்பந்தப்பட்ட நோய்களை தடுக்கும் கறிவேப்பிலை. கறிவேப்பிலையில் vitamin A, B, C, calcium போன்றவைகள் உள்ளன. மேலும் கறிவேப்பிலையில் கொயின்ஜாக் குளுக்கோசைடு, ஒலியோரெசின், ஆர்பர்ஜன், சொரின், ஆஸ்பார்டிக் அமிலம், அயாமைன், புரோலைன் போன்ற அமிலங்கள் உள்ளது. இவைகள்தான் கறிவேப்பிலைக்கு இனிய மணத்தை தருகிறது. பல மருத்துவ குணங்களையும் வெளிப்படுத்துகிறது. புற்றுநோய், இதய நோய்களை குறைக்கும் ஆற்றல் கொண்டது. மேலும் கறிவேப்பிலையால் ஞாபக சக்தி எளிதில் கிடைக்கிறது. கறிவேப்பிலையிலிருந்து எடுக்கும் எண்ணெய் நுரையீரல், இருதயம், கண் நோய்களுக்கு தலைக்கு தேய்க்கும் எண்ணெயாக பயன்படுத்தலாம்.